ஹலோ மக்களே, ஆசிய கோப்பை cricket தொடரில் ஒரு அணி இந்தியா கூட ஆடணுமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இப்பயே தன்னோட பயிற்சியை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அணியில் இருக்கக்கூடிய முக்கிய வீரர்களையும் அவங்க நீக்கியிருக்காங்க. அந்த டீம் யார், அந்த வீரர்கள் யாருன்னு நாம் இப்போ பார்க்கலாம். ஆசிய கோப்பை cricket தொடர் அப்படின்னாலே இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுற போட்டிக்காக தான் ரசிகர்கள் வெறித்தனமாக காத்துட்ருப்பாங்க. ஆனால் இந்த தடவை 2025 ஆசிய கோப்பை தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அணி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்தியா எதிர்கொள்ள போகிறத நினச்சி பயந்து தீவிர பயிற்சிகளை தொடங்கியிருக்காங்க. சமீப காலமாக அவங்க அடுத்தடுத்து சந்தித்த படு தோல்விகளால் பாகிஸ்தான் cricket வாரியம் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. 2012 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை கூட ஆசிய கோப்பையை பாகிஸ்தான் அணி ஜெயிக்கலை. இந்த நிலையில சமீபத்தில் வங்கதேசம் போன்ற அணிக்கிட்ட T20 தொடரில் இழந்து அவமானம் அடைஞ்சாங்க. அதை விட மோசமாக முழு பலத்தோட பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், சஹின் அஃப்ரிடி, நசீம் ஷா போன்ற முக்கிய வீரர்கள் இருந்தும் பலவீனமான வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கிட்ட ஒரு நாள் தொடரை இழந்து பெரிய அவமானத்தை சந்திச்சாங்க. இந்த வருஷம் பாகிஸ்தான் அணி விளையாடிய 11 ஒரு நாள் போட்டிகளில் வெறும் 2ல மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தொடர் தோல்விகளால் பாகிஸ்தான் cricket வாரியம் ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. இந்த அவமானகரமான தோல்விகளை தொடர்ந்து 2025 ஆசிய கோப்பை தொடருக்காக தங்களை தயார்படுத்திக்க பாகிஸ்தான் அணி துபாயில் இருக்கக்கூடிய ICC அகாடமிக்கு கிளம்பிட்டாங்க. ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து அங்கே தீவிர பயிற்சி முகாம் ஆரம்பிக்கிறாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தோட சூழலுக்கு ஏற்ப வீரர்களை பழக்கப்படுத்துறதுக்கு தான் இந்த முகாமோட முக்கிய நோக்கம். ஆசிய கோப்பைக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அணி ஆப்கானிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகளோட முத்தரப்பு T20 தொடரில் பங்கேற்க போறாங்க. ஆகஸ்ட் 29ஆம் தேதி சார்ஜாவில் தொடங்க போற இந்த தொடர் ஆசிய கோப்பைக்கான ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுது. இந்த தொடரில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஆசிய கோப்பை தொடர் செப்டம்பர் 9ஆம் தேதி துபாயில் தொடங்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுல எல்லா இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதக்கூடிய அனல் பறக்கும் போட்டி செப்டம்பர் 14ஆம் தேதி நடக்க போகுது. ஒரே பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் அணிகள் இடம்பெற போறாங்க. இந்திய அணியோட ஒப்பிடும்போது பாகிஸ்தான் அணிக்கு ஆசிய கோப்பைக்கு முன்னாடி 5 போட்டிகளில் விளையாட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த போட்டிகள் மூலமா தங்களோட தவறுகளை சரி செஞ்சுக்கிட்டு அவங்க இந்தியாவை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி திட்டம் போட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அணியோட இந்த திடீர் தீவிர பயிற்சி இந்திய அணியை கண்டு ஏற்பட்ட அச்சத்தின் வெளிப்பாடுதான் சொல்லிட்டு அவங்க யாருன்னா பாபர் அசாமும் முகமது ரிஷ்வானும் தான். இவங்க T20 கிரிக்கெட்டுக்கு ஏற்ற வகையில் விளையாடுறது இல்லைன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டியிருக்காங்க. அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில இப்போ இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் விதமாக 2 ஸ்டார் வீரர்களையும் பாகிஸ்தான் cricket வாரியம் அதிரடியாக நீக்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை ஆசிய கோப்பை தொடரில் 50 ஓவர் போட்டிகளாக நடைபெற்ற நிலையில பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டிக்கு கூட வரல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நன்றி.